ஹாய், உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் சின்னதாக ஒரு வீடியோ தொழில் ஆரம்பிக்கணும்னு போட்டதுக்கு நீங்கள் நிறைய பேர் ஆதரவு கொடுத்து நிறைய பேர் வந்து கால் பண்ணிகிட்டே இருந்தீங்க. நான் அதை வந்து என்னால் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் கால்ஸ் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, நான் வாங்குற இடம் இருக்குன்னு தொழில் பண்ணுறவங்க கூட ஹெல்ப் பண்ணீங்க. அந்த உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோம். நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசணும்னு கால் பண்ணியிருந்தீங்க. அந்த அன்புக்கெலாம் நாங்கள் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கோம். சில பேரோட கால் எங்களால் எடுக்க முடியல. என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு நிறைய வேலை இருந்தது, அங்கேயும் எங்கேயுமே அலைஞ்சதுனால எங்களால் அதை எடுக்க முடியல. ஆனால் கண்டிப்பாக ஒரு நாள் நான் உங்களை எல்லாருக்குமே கால் பண்ணி பேசுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா, நம்மளோட நம்ம ஆசைப்பட்ட மாதிரி நைட்டிஸ் நீங்கள் சொன்ன இடத்துல இருந்து நாங்கள் வாங்கிட்டோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. அதே மாதிரி வெறும் நைட்டி மட்டும் இல்லைங்க, ஒயிட் ஷர்ட் பிளாக் ஷர்ட் மட்டும் எடுத்திருக்கோம். ஏன்னா இது ரெண்டுமே வந்து ரொம்ப பிடிச்சதுனால அந்த ஒயிட் ஷர்ட்டும் பிளாக் ஷர்ட்டும் போட்டிருக்கோம். நம்மக்கிட்ட வந்து எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல், எம்னு எல்லா சைஸ்லையுமே நைட்டிஸும் ஷர்ட்டும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம Instagram id பார்த்தீங்கன்னா எல்எஸ் காட்டன் Sujan லட்சம்னு அடிச்சிங்கன்னா நம்மளது ஒரு